ஸோ எல்லாருக்கும் வணக்கம், நான் வேல்கடம்பன். அண்ட் இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி விர்ச்சுவல் மிஷின் யூஸ் பண்ணுறது, விர்ச்சுவல் மிஷின் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஓஎஸ் போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கடந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் எடுத்து அதை பூட்டபிள் பென்ட்ரைவை மாற்றி அதை பயன்படுத்தி ஒரு கணினிலேயோ அல்லது ஒரு மடிக்கணினிலேயோ எப்படி ஓஎஸ் போடுவது அப்படின்னு பார்த்து வைப்போம். போனதில் உபண்டு போட்டு காமிச்சேன், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்க ஒரு லேப்டாப்போ ஒரு கம்ப்யூட்டரோ நம்ம கிட்ட இருக்கும். அப்போ அந்த லேப்டாப்பில் ஒரு விர்ச்சுவல் மிஷினை இன்ஸ்டால் பண்ணி அதில் எப்படி ஓஎஸ் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் விர்ச்சுவல் மிஷின்னா என்ன அப்படின்னு சொல்லி. உங்களோட ஏற்கனவே உங்கள்கிட்ட ஓஎஸ் போட்ட ஒரு விண்டோஸோ மேக்கோ உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கும். ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஹார்ட்வேர் இருக்குது. அந்த ஹார்ட்வேர்லாம் நீங்கள் ஓஎஸ் ஏற்கனவே போட்டு இருக்குது. இப்போ அதுக்கு மேலே நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம இந்த டுட்டோரியலில் ஆரக்கிள்னுடைய, ஆரக்கிள் உங்களுக்கு தெரியும், அந்த ஆரக்கிள்னுடைய விர்ச்சுவல் பாக்ஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த ஆரக்கிள்னுடைய விர்ச்சுவல் பாக்ஸ் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் மாதிரி தான் ஃபோனில் ஆப் இன்ஸ்டால் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு மேலே நம்ம நம்மளோட ஐஎஸ்ஓ ஃபைல், நம்மளுடைய ஓஎஸ் ஃபைலை எடுத்து பயன்படுத்தி ஒரு ஓஎஸை இன்ஸ்டால் பண்ண போகிறோம், சரிங்களா? நம்ம எப்படி லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணும்போது டிஸ்க் பார்ட்டிஷன் கொடுத்தோம், எல்லாமே கொடுத்தோம்ல, அதே மாதிரி இங்கேயும் நம்ம கொடுப்போம். பட் இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய ஹோஸ்ட் மிஷின் இருக்குல்ல, ஹோஸ்ட் மிஷின்னா நீங்கள் ரன் ஆகிட்டு இருக்க விண்டோஸ், அந்த விண்டோஸ் மிஷின் அதான் ஹோஸ்ட் மிஷின். ஏன்னா அதுதான் இந்த சைல்டை வந்து ஹோஸ்ட் பண்ணுது. அந்த நீங்கள் பேராசைட் ஹோஸ்ட்லாம் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு வைரஸ் மாதிரியான ஒன்று இருக்கும் பேராசைட்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா பேராசைட்னா வந்து லைக் ஒரு ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு ம ஒரு செடி ஒரு மரத்தினுடைய துணையோட மரத்துக்கு மேலே வளரும். ஸோ அந்த மரத்துன்றது இருந்தால் சத்தெல்லாம் எடுத்துக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஓஎஸ் நம்ம போட போகிற லினக்ஸ், அதுக்கு மேலே போட போகிற ஓஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு தேவையான ரேம், டிஸ்க் எல்லாத்தையுமே இந்த ஹோஸ்ட் மிஷின் இருக்குல்ல அதுக்கிட்ட இருந்தால் எடுத்துக்கும் எல்லாத்தையுமே. ஸோ எட்டு ஜிபி ரேம் இருக்குன்னா நீங்கள் அலைன் பண்ணலாம், நீங்கள் அசைன் பண்ணலாம், இவ்வளோ ஜிபி இதுக்கு கொடுத்துரு, இவ்வளோ டிஸ்க், இவ்வளோ ஸ்பேஸ், இவ்வளோ கொடுங்கலாம் நீங்கள் அசைன் பண்ணலாம். இதான் வந்து வித்தியாசம். ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க காணொலிக்குள் செல்லலாம், சரிங்களா? ஸோ முதல்ல உங்களுக்கு ஆக்சுவலி வந்து ஒரு ஹோஸ்ட், உங்களுக்கு வந்து ஒரு விர்ச்சுவல் பாக்ஸ், ஒரு விர்ச்சுவல் மிஷின் தேவைப்படும் சாஃப்ட்வேர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Oracle VirtualBox பயன்படுத்துவோம். Oracle வந்து விர்ச்சுவல் பாக்ஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்காங்க. நீங்கள் விர்ச்சுவல் பாக்ஸ் அப்படின்னு கூகுளில் போடுங்க, Oracle virtual பாக்ஸ்னு முதல் லிங்க் வரும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விர்ச்சுவல் பாக்ஸ் டாட் ஆர்க் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகுங்க. இதில் வலது பக்கம் டவுன்லோடு பட்டன் இருக்கா, அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் கொண்டு போகும், டவுன்லோட் விர்ச்சுவல் பாக்ஸ்னு இருக்கும். அதில் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் பாக்ஸ் பிளாட்ஃபார்ம் பேக்கேஜஸ் அப்படிங்கிறதுல seven point one point twelve platform பேக்கேஜஸில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ், மேக் இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து விண்டோஸ் ஹோஸ்ட் தான் நம்ம, because நம்ம விண்டோஸ் தான் பயன்படுத்துகிறோம், அதனால் விண்டோஸ் ஹோஸ்ட். ஸோ நம்ம விண்டோஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு dot E X E file, executable file ஒன்று விண்டோஸ்க்காக டவுன்லோட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி சம்திங் சில்லற எம்பி இருக்கும். நான் ஏற்கனவே எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். So I will show you that. So இந்த இருக்குதா? ஸோ இந்த இதான் அந்த விர்ச்சுவல் பாக்ஸ், ஒரு நூற்றி பதினெட்டு எம்பி தான் காட்டுது. ஓகே, ஸோ இதை நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ இதை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணலாம்.
அண்ட் then உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படும் அப்படின்னா of course I S O I S O file தேவைப்படும். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஐஎஸ்ஓ ஃபைல்னால் என்னென்னு சொல்லியிருக்கேன் போன வீடியோவில். நம்ம இந்த வாட்டி வந்து Debian O S போட போகிறோம். ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச O S எடுத்துக்கலாம். நான் Debian எடுத்துக்கிட்டு டெபியனில் Debian dot org அப்படின்னு அந்த சைட்டோடைய நேமு, நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பட்டன் இருக்கும். அதில் செலக்ட் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய சிஸ்டம் ஸ்பெசிஃபிகேஷன் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று பண்ணி இங்கே பாருங்க, ரைட்டில் வந்து டவுன்லோட்னு இருக்குது. ஸோ அதை தொட்டிங்கன்னா உள்ளே போகும். ஸோ Debian வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்யூனிட்டியே இருக்குங்க. ஈவன் வந்து உபன்டோவை பார்த்தீங்கன்னா டெபியன்கிற இந்த ஃப்ளேவரோட பேஸ் பண்ணி தான் வந்து வருது. இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ டவுன்லோட் ஆகுது, பட் எனக்கு ஏற்கனவே இருக்குது. ஸோ நான் அப்படியே தான் அது வச்சுருக்கேன். ஓகேங்களா, ஒரு சிக்ஸ் செவன்ட்டி எம்பி கிட்ட டவுன்லோட் ஆகுது. ஸோ அதேமாதிரி நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். இந்த இருக்கு பாருங்கள் Debian. So நான் ஏற்கனவே அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ நான் அதை வந்து யூஸ் பண்ணலை, டவுன்லோடு பண்ணலை. ஸோ Debian வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி இருக்குது டெபியனுக்கு. நிறைய பேர் Debian use பண்ணுறாங்க. நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறைய கம்பெனிஸ், ஐடி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா டெபியனே யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்குது. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். விண்டோஸில் இருக்க இந்த டிஸ்ட்ரோஸ்லாம் இருக்குல்ல, இந்த டிஸ்ட்ரிபியூஷன்ஸ், இந்த ஃப்ளேவர்ஸ், இதெல்லாம் எது நம்ம சூஸ் பண்ணலாம், எது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு. நான் இப்போதைக்கு Debian use பண்ண போகிறேன். ஏற்கனவே உபன்டோ உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி காமிச்சிருப்பேன். Debian dot install பண்ணலாம். Debian install பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ரெண்டு ஜிபி இன்டர்நெட்டாவது வச்சுக்கோங்க. அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் O S download பண்ணுறது, இந்த ஐஎஸ்ஓ ஃபைல் டவுன்லோட் பண்ணது போக அண்ட் விர்ச்சுவல் பாக்ஸ் டவுன்லோட் பண்ணது போக ஒரு ரெண்டு ஜிபியாக தேவைப்படும் இன்டர்நெட்டு. ஏன்னா Debian install பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் O S போடும்போது உங்களுக்கு பேக்கேஜஸ் இன்டர்நெட்லேருந்து நிறைய டவுன்லோடு பண்ணணும். அதனால் உங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து போகலாம், ப்ராசஸ் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அந்த விர்ச்சுவல் பாக்ஸ் இதை வந்து நான் ரைட் கிளிக் பண்ண டபுள் கிளிக் பண்ணிக்குவேன். ஸோ நான் இதை இன்ஸ்டால் பண்ணுறேன் இப்போது. ரொம்ப நேரம் ஆகுது. ஓகே, எனக்கு காட்டுது ப்ரிப்பேரிங் டு இன்ஸ்டால். இப்போ இன்ஸ்டால் ஓப்பன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொடுங்க. I accept கொடுத்துட்டு நெக்ஸ்ட். ஓகே, இது எப்படி எனக்கு next. Okay, yes, okay, create கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க, இன்ஸ்டால் கொடுங்க. இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. இந்த விர்ச்சுவல் பாக்ஸ் இன்ஸ்டால் ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து Oracle VirtualBox install ஆகிடுச்சு. இப்போ ஃபினிஷ் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். இப்போ விர்ச்சுவல் பாக்ஸ் அது ஓப்பன் ஆகும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனேபிள் பண்ணிடுங்க. ஓகேங்க. ஸோ விர்ச்சுவல் பாக்ஸ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதான் வந்து விர்ச்சுவல் பாக்ஸ். இப்படி தான் விர்ச்சுவல் பாக்ஸ் இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஓகே, இப்போ நான் என்னென்னா நான் ஏற்கனவே வந்து இந்த விர்ச்சுவல் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் நான் ஏற்கனவே சென்டோஎஸும் டெபியனும் நான் பயன்படுத்தியிருந்தேன். அதனால எனக்கு அதெல்லாமே காட்டுது. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணது இந்த பாருங்களேன், அந்த ரெண்டு விர்ச்சுவல் மிஷினும் காட்டுது. புதுசாக வந்தீங்கன்னா இதெல்லாம் எதுவுமே இருக்காது, எம்டியாக இருக்கும். இந்த டூல்ஸுங்கிறது செலக்ட் ஆகி இப்படி தாங்க இருக்கும் உங்களுக்கு இந்த விர்ச்சுவல் பாக்ஸோட என்வாயன்மெண்ட்டு இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம ரெண்டு காணொலியாக பார்க்கலாம். முடிஞ்சால் ஒரே இதை போட பார்க்குவேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு விர்ச்சுவல் பாக்ஸில் என்னென்ன இருக்குங்கிறதே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது விர்ச்சுவல் பாக்ஸில் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி நம்ம ஒரு இதை இன்ஸ்டால் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நான் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், ஆட் நியூலாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து நியூவாக ஒரு ஓஎஸ் நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் இந்த இடத்துல நியூ அப்படிங்கிறத கொடுத்துடுங்க, சரிங்களா? கொடுத்துட்டு இந்த இடத்துல நேம் கேட்குதுல்ல, நேமுங்கிறது உங்கள் இஷ்டம். நான் பாருங்க இங்கே சென்டோஎஸ் விஎம் டென் டெபியன், உங்களுடைய விர்ச்சுவல் மிஷினுக்கு ஒரு நேம் நீங்கள் என்னென்ன கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் வந்து my Debian அப்படின்னு ஒரு நேம் கொடுத்துக்குவேன். நான் டெபியன்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த சப்சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெபியன் எடுத்துக்கிச்சு. நீங்கள் இப்போ அதுவே அது லினக்ஸ்னு எடுத்துக்கிச்சு. இப்போ நான் விண்டோ வின் அப்படின்ற விண்டோஸ்னு எடுத்துக்கிச்சு பாருங்களேன். ஸோ அதெல்லாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ஸோ இப்போ அதிலே வந்து இப்போ ரெட் ஹேட் அப்படின்னு எப்படின்னா வாங்க ரெட்டுன்னு போட்டோன்னா ரெட் ஹேட்னு வந்துருச்சு. நிறைய இப்போ உபன்டோக்கு உபு அப்படின்னு போட்டோன்னா உபன்டோன்னு எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ நான் டெபியன் நான் சும்மா வந்து my Debian அப்படின்னு போடுவேன். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக லினக்ஸ்னு எடுத்துக்கிச்சு. அண்ட் டைப் லினக்ஸ் தான். ஸோ விண்டோஸ் இருக்குது, நிறைய இருக்குது, சோலாரிஸ் இருக்குது. So of course we are going to use Linux and then we have Debian. So Debian select பண்ணிக்கோங்க. டெபியனில் நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபோர் பிட் அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், because இது சிக்ஸ்டி ஃபோர் பிட் தான். இப்போ இதில் வந்து எங்கே ஃபோல்டர் எங்கே எந்த ஃபோல்டர் இன்ஸ்டால் ஆகணும், ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக இருக்குது எங்கே ஓகே. ஐஎஸ்ஓ ஃபைல் வந்து வெயிட் பண்ணுங்கள், இப்போ செலக்ட் பண்ண வேண்டாம், நம்ம செலக்ட் பண்ணுவோம். அண்ட் then இது ஒன்றும் இல்லை, இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஐஎஸ்ஓ ஃபைலுக்காக அது இது அப்படியே இருக்கட்டும். ஹார்ட்வேர் போயிட்டு ஸோ ஹார்ட்வேரில் அட்லீஸ்ட் ஒரு டூ ஜிபி ரேமாவது கொடுத்துக்கோங்க, சரிங்களா? டூ ஜிபி ரேம் கொடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு எம்பி நான் கொடுத்துருக்கேன் டிஃபால்ட்டாக கொடுத்துக்கோங்க. டிஃபால்ட்டாக ஒன் ஜிபி காட்டும், நீங்கள் டூ ஜிபியை மாற்றிக்கோங்க. ஸோ சிபியூ கோர் வந்து ஒரு ரெண்டாவது கொடுத்துக்கோங்க. ஸோ டூ கொடுத்துக்குவேன் நான். அண்ட் then heart டிஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு எயிட் ஜிபி காட்டும், டுவெண்ட்டி ஜிபி மாற்றிக்கோங்க. டுவெண்ட்டி ஜிபியாவது அட்லீஸ்ட் கொடுங்க, பார்த்துக்கலாம். அண்ட் then okay, இதெல்லாம் இருக்கட்டும் மக்களே, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இங்கே ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா சும்மா உங்களுக்கு ஒன்று இங்கே லெஃப்ட்டில் வந்து ஓப்பன் ஆகிருக்கும், ஓகேங்களா? இப்போ தான் நெட்டு உங்களுக்கு தேவை. ரெண்டு ஜிபி இன்டர்நெட்டாக தான் வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவசியம் தேவைப்படும், ஓகேங்களா? இனிமேல் இப்போ வந்து இப்போ இங்கே இங்கே வந்து ஸ்டார்ட்னு இருக்குல்ல, அந்த ஸ்டார்ட்டுன்னு கொடுங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன் ஆகாது. ஏன்னா நீங்கள் வந்து ஐஎஸ்ஓ ஃபைலே செலக்ட் பண்ணலை. ஸோ if ISO file இல்லை, எரர் அப்படின்னு காட்டும். வெயிட் பண்ணுங்கள், அந்த பாப்பப் வரட்டும். ம் ஓகே, ஸ்டார்டிங் விர்ச்சுவல் மிஷின் வருது.
ஓகே, பார்த்தீங்களா நமக்கு எரர் காட்டுது என்னென்னா வந்து ஃபெயில்டு டு பூட். ஓகேவா, that might be caused because of the missing operating system அப்படின்னு வருது. ஸோ இதில் வந்து அதர்ஸ் போய்க்கோங்க. அதர்ஸ் போயிட்டு நம்ம இப்போ அந்த நம்மளுடைய அந்த Debian வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ Debian இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது Debian. So நான் அதை கிளிக் பண்ணிக்குவேன். கிளிக் பண்ணிவிட்டு நான் இங்கே ஓப்பன் கொடுத்துக்குவேன். கொடுத்துட்டு மவுண்ட் அண்ட் ரீட்ரை அப்படிங்கிறத கொடுத்துடுங்க. ஓகே, இதெல்லாம் கேப்சர் கொடுங்க. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மவுஸ் வந்து கேப்சர் கொடுத்தோன்னா உங்களுக்கு உள்ளக்குள்ளே மட்டும் தான் இருக்கும். அது நீங்கள் வெளில கொண்டு வரணும் உங்கள் மவுஸை அந்த விர்ச்சுவல் பாக்ஸ் விட்டு அப்படின்னா அவங்க கீபோர்டில் ரைட் சைடு இருக்க, ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு இது ரெண்டு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு left side and right side இருக்கும். நீங்கள் ரைட் சைடு இருக்க கண்ட்ரோல் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் வெளில வந்துடும். ஓகேங்களா, திரும்ப ரைட் சைடு இதை யூஸ் பண்ணிங்கன்னா கேப்சர் வரும், கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மாட்டிக்கும். அவ்வளோ வித்தியாசங்க, ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிறேன். இதை
பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக்கல் இன்ஸ்டால் அப்படிங்கிறது வந்துச்சா. இப்போ நம்ம கிராஃபிக்கல் இன்ஸ்டால் வந்து என்டர் கொடுத்துடலாம். இன்னும் தேர்ட்டி செகண்ட் தான் பாக்கி இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே என்டர் கொடுக்காட்டு உங்களுக்கு ஸ்பீச் சிந்தசிஸ் ஆரம்பித்து நார்மல் இன்ஸ்டாலில் உங்களுக்கு எல்லாமே வாய்ஸாக சொல்ல ஆரம்பிச்சிடும். நான் இப்போதைக்கு கிராஃபிக்கல் இன்ஸ்டால் என்டர் பண்ணிக்கிறேன். நான் என்டர் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ உங்களுக்கு லாங்குவேஜ் கேட்குது. நான் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் கொடுத்துக்குவேன். ஸோ கண்டினியூ கொடுத்துப்போம். லொக்கேஷன் இந்தியா கொடுத்துக்கலாம். கண்டினியூ கொடுங்க. And then configure the keyboard American இங்கிலீஷே இருக்கட்டும், அப்படியே கண்டினியூ கொடுங்க. Detect and mount installation. Okay அப்படின்னா இது ஒரு சும்மா ஒரு one or one or two minutes எடுக்குங்க. இது முடிஞ்சிடும், ஃபியூ செகண்ட்ஸ்லேயும் முடிஞ்சிடும் அது. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து இன்டர்நெட் தேவைப்படும். நீங்கள் அதுக்கு தான் அட்லீஸ்ட் டூ ஜிபி இன்டர்நெட்டாவது தேவைப்படும். நீங்கள் வந்து ஒய்ஃபை வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அன்லிமிட்டட் வச்சுருந்தீங்கன்னா. இல்லை அப்படின்னா ஒரு டூ ஜிபியாவது இன்டர்நெட் போட்டுக்கோங்க. ஃபைவ் ஜி வந்தால் ஓகே, நோ ப்ராப்ளம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து டிடெக்டிங் நெட்வொர்க் ஹார்ட்வேர். இப்போது ஒய்ஃபை நான் ஐ மீன் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஒய்ஃபையோ இல்லை லேனோ கனெக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல எரர் காட்டும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி எரர் காட்டுச்சுன்னா நெட்வொர்க் கனெக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அகைன் வந்துக்கலாம். சரிங்களா? ஹோஸ்ட் நேம் கேட்குது, நான் வந்து டெபியன்னு கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் இஷ்டம் எது வேணால் கொடுத்துக்கோங்க. நான் Debian கொடுத்து கண்டினியூ கொடுத்துக்குவேன். டொமைன் நேம் கேட்குது, எதுவும் இல்லை, அப்படியே சும்மா கண்ணி கொடுத்துக்கோங்க, எதுவும் என்டர் பண்ண தேவையில்லை அதில். அடுத்து ரூட் பாஸ்வேர்டு, உங்களோட அட்மின் பாஸ்வேர்டு அது கேட்குது. ஸோ நான் அதுக்கான பாஸ்வேர்டை கொடுத்துக்குவேன். ஸோ ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இதே பாஸ்வேர்டு என்டர் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. உங்களோட யூசர் ஃபுல் நேம் கேட்குது, நான் டார்வின் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு கண்டினியூ. ஸோ அது ஸ்மால் லெட்டர்ஸில் யூசர் நேம் அப்படியே இருக்கட்டும், கண்டினியூ கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த இந்த யூசருக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுங்க, நான் அதையுமே கொடுத்துட்டேன். அண்ட் then continue கொடுங்க. So configuring the clock. Okay, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் இன்டர்நெட் தேவைப்படும். இன்டர்நெட் கனெக்ஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகுங்க. Detecting partition. Okay, ஓகே, இதில் வந்து use the entire disk or use entire disk and setup L V M கேட்குது. ஸோ நம்ம வந்து எல்விஎம் கொடுத்து நம்ம உள்ளே போகலாம். ஸோ நம்மளுடைய டிஸ்க்கு காட்டுதுங்க. நம்மளுடைய டிஸ்க்கு நம்ம கொடுத்து இந்த டூ ஜி அதாவது இருபது ஜிபி அது காட்டுது. கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பார்ட்டிஷனாக வேணுமா, இல்லை ஹோம் தனியாக, வேர் தனியாக, டெம்ப் தனியாக எல்லாம் வேணுமான்னு கேட்குது. So recommended for new users வந்து பார்த்தீங்கன்னா all files in one partition, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே கண்டினியூ கொடுத்துக்கலாம். எல்விஎம் பற்றி நான் வேணால் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு காணொலி போடுவேன். எல்விஎம்னா லாஜிக்கல் வால்யூம் சிஸ்டம் அப்படின்னு அர்த்தம். ஸோ சாரி மிஸ் மேனேஜ்மெண்ட் அர்த்தம். நான் அதை பற்றி இன்னொரு நாள் போடுவேன் வீடியோ. இப்போதைக்கு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. Okay, will change this can confirm. Okay, change yes கொடுத்துக்கலாம். அண்ட் ஓகே, கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஓகே, அது அப்படியே கண்டினியூ கொடுங்க. இப்போ செட்டிங் ஆஃப் the partition வருது. Okay, to be formatted. So உங்களுக்கு அதில் வந்து ரூட் ஸ்வாப்பாக ரெண்டாக பிரிச்சு இருக்குது. இதை பற்றி நம்ம போன வீடியோவிலே பார்த்து வைப்போம். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். அண்ட் then S கொடுத்துக்கோங்க. கண்டினியூ. ஓகே, இப்போ தான் இன்ஸ்டாலிங் the base system வருது. இப்போ அந்த பேஸ் சிஸ்டத்தை வந்து இன்ஸ்டால் பண்ணுது. இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. ஓகே, இப்போ வந்து scanning your installation media finds the label to scan more கேட்குது. இல்லை நோ கொடுத்து அப்படியே கண்ணி கொடுத்துக்கோங்க, டிஃபால்ட்டாக இருக்கட்டும். இப்போ உங்களுடைய மிரர் கண்ட்ரி கேட்குது. நான் இந்தியா கொடுத்துக்குவேன். இதில் வந்து deb dot Debian dot org அப்படிங்கிறதுக்குள்ள இதை கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த மிரர் ஃபைலில் வந்து நிறைய ஃபைல்ஸை இன்ஸ்டால் பண்ணும். Deb dot Debian dot org அதை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் அதுவும் இல்லை, அப்படியே கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ தாங்க நிறைய நேரம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சர்வேல பார்ட்டிசிபேட் பண்ணுவான்னு கேட்குது. நோ கொடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ திரும்ப உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் உங்களுக்கு நிறையா இருக்கணும். ஸ்டோரேஜ் இல்லாட்டி இடையில எரர் வந்து ஸ்டாப் ஆகிடும். எனக்கு இடையில ஸ்டாப் ஆனிச்சு, நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு வந்தேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் then இப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு கேட்குது. இதில் இந்த ஜிஎன்ஓஎம்இன்னு இருக்குல்ல, அது அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? அது அப்படியே இருக்கட்டும். இதில் வெப் சர்வர், இதில் வந்து நான் எஸ்எஸ்ஹெச் சர்வர் ஆன் பண்ணிக்குவேன்.
வெப் சர்வர் தேவைப்படும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த எஸ்எஸ்ஹெச் வெப் சர்வர் இதெல்லாம் பற்றி பின்னாடி படிப்போம், அதெல்லாம் தேவைப்படும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து அது ரெண்டே எனேபிள் பண்ணிக்கலாம், மற்றதெல்லாம் வேண்டாம். அதில் வந்து டெஸ்க்டாப் என்வாயன்மெண்ட்டில் ஜிஎன்ஓடி ஜிஓ ஜிஎன்ஓஎம்இன்னு இருக்குல்ல, அது அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருந்து இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நம்ம கொடுக்க போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், ரிட்ரைவிங் ஃபைல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டு இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது, பார்ப்போம்.
இந்த இடத்துல எஸ் கொடுத்துக்கோங்க. லோடாகி முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ நம்மளுடைய டிவைஸ் இங்கே இருக்குது, அதில் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ கிரப் பூஸ்ட் இன்ஸ்டாலர் வந்து பூட் லோடு வந்து லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஓகேங்க, முதல்ல இந்த கிரப் பூட் லோடு வந்து லோட் ஆனதுக்கப்புறம் எனக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமே உங்களோட சிஸ்டமை ரீபூட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது, மீன் அந்த விர்ச்சுவல் மிஷினை ரீபூட் பண்ணோம் அப்படிங்கும் வந்து நம்ம ஓகே கண்டினியூ கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரீபூட் ஆகி நம்மளுடைய Debian O S வந்து இன்ஸ்டால் ஓப்பன் ஆகிடும். எனக்கு ரெக்கார்ட் பண்ண வீடியோ வந்து இடையில ஸ்டோரேஜ் இஷ்யூனால ஆஃப் ஆகிடுச்சு, அந்த வீடியோவும் கிடைக்கல. ஸோ நான் எப்படி இருக்குன்னு காட்டுவேன், நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துடுங்க. ஐ மீன் நான் இப்போ வெளில வந்துட்டு ஸ்டார்ட் கொடுக்குறேன், உங்களுக்கு நீங்கள் அதே கண்டினியூஷன் அந்த ப்ராசஸ்லேயே இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகி உள்ளே போயிடும். ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய வேறுபாடுகள்லாம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக வந்து அந்த நம்மளுடைய பூட்டபிள் டிவைஸ் மூலமாக யூஎஸ்பி மூலமாக நீங்கள் நம்ம போட்டோம்ல, லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்ல, அது மாதிரி தான் இதுக்குமே. என்ன ஒவ்வொரு ஓஎஸ்க்கு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் உபன்டோ போட்டால் நம்ம அன்றைக்கி போட்ட மாதிரியே தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து Debian ஜிஎன்யூ ஸ்லாஷ் லினக்ஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை ஆட்டோமேட்டிக்காக கூட போயிருக்கும். நான் என்டர் கொடுக்குறேன். உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும், இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அந்த பிளாக் ஸ்க்ரீன்லாம் வந்து அந்த கமாண்ட் ப்ராம்ப்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகிட்டு இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய Debian O S வந்து இன்ஸ்டால் ஆகி ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? முக்கியமான விஷயம், இன்டர்நெட் தேவை உங்களுக்கு. At the same time disk storage கொஞ்சம் நல்லா வச்சுக்கோங்க. டிஸ்க் இல்லாமல் டிஸ்கில் ஸ்டோரேஜ் இஷ்யூ நிறைய நேரத்தில் எனக்கு இடையில எவர் வந்து எவர் வந்து எனக்கு இன்ஸ்டலேஷன் நிறைய பாதிக்கப்பட்டுச்சு. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இதான் நம்மளுடைய Debian O S. நமக்கு உபன்டோலையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது, அதே மாதிரி தான் இதுலேயுமே இருக்குது. நம்ம நேம் போட்டு காமிக்குது. நான் டார்வினில் வந்து என்டர் கொடுக்குறேன். ஸோ என்னுடைய பாஸ்வேர்டு நான் கொடுக்குறேன், கொடுத்துட்டு என்டர் கொடுக்குறேன். என்டர் கொடுத்தா லோட் ஆகுது எனக்கு. உங்களுடைய சிஸ்டம் நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக உள்ளே போயிடுங்க. எனக்கு கொஞ்சம் வந்து நிறைய ஸ்டோரேஜ் இஷ்யூ இருக்குது. எம்பி கணக்கில் தான் நான் ஸ்டோரேஜே வச்சுருக்கேன், அதனால் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது எல்லாமே நடக்க. ஓகே, இப்படி தான் இருக்கும். உபன்டோ கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபயர்ஃபாக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆப்ஸ் போய் பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், யூட்டிலிட்டிஸ் இருக்குது, கேலண்டர் இருக்குது, கால்குலேட்டர் இருக்குது, நிறையா இருக்குது. Okay, contacts, terminal. So terminal தாங்க, இதாங்க டெர்மினல். இதில் தான் நம்ம எல்லாமே பண்ணுவோம். நீங்கள் அந்த டெர்மினல் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெர்மினல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அது இல்லாமல் எல்லாமே பண்ணுவோம். இதான் நம்மளோட பாருங்கள், நம்ம கொடுத்து வந்த நேம், நம்மளோட யூசர் நேம் டார்வின்னு. அதுதான் அங்கே கேட்கும் போது ஹோஸ்ட் நேம் ஒன்று கேட்டுச்சுல, நான் டெபியன்னு கொடுத்தேன்ல, அதான் இந்த அட் டெபியன் அப்படிங்கிறது. ஸோ அடுத்தடுத்த காணொலிகளில் எப்படி இந்த கம இந்த டெர்மினல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.